ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான ஆனால் ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு உணவை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் முளைக்கட்டிய உளுந்து, ஸ்ப்ரவுட்டட் பிளாக் கிராம். நம்ம ஊரில் உளுந்துன்னு சொன்னாலே இட்லி, தோசை, வடை இதுதான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? ஆனால் முளைக்கட்டிய உளுந்து சாப்பிட்டா உடம்புக்கு என்னென்ன நன்மை கிடைக்குது அதுன்றதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முளைக்கட்டிய உளுந்தை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி நம்ம இன்னைக்கு விரிவாக சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் முளைக்கட்டி சாப்பிடணும் தெரியுமா? உளுந்து அப்படியே சாப்பிட்றதுக்கும் முளைக்கட்டி சாப்பிட்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. முளைக்கட்டும் போது வைட்டமின் கண்டென்ட் அதிகமாகுது, புரோட்டீன் டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு பவர் அதிகமாகுது, அயன், கால்சியம் போன்றவற்றை அப்சர்வ் பண்ண ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. சிம்பிளாக சொன்னால் உளுந்து ரா பவரை விட முளைக்கட்டிய உளுந்து ஆக்டிவ் பவரை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இதை நம்ம சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்க தெரியுமா? உடல் பலம், எனர்ஜி அதிகரிக்குது. முளைக்கட்டிய உளுந்து நல்ல புரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லலாம். மசில் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுது. நாள் முழுக்க சுறுசுறுப்பாக இருக்க ஹெல்ப் பண்ணுது. வயசானவங்க, வேலைக்கு போகிறவங்க, விவசாயிங்க இவங்க எல்லாருக்குமே ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். பெண்கள் ஆரோக்கியத்துக்கு எப்படி உதவுது தெரியுமா? பெண்களுக்கு உளுந்து ரொம்பவே முக்கியங்க. பீரியட் வீக்னஸை குறைக்குது, அயன் டெஃபிஷியன்சியை குறைக்குது, போன் ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துது. பிரசவத்துக்கு பிறகு முளைக்கட்டிய உளுந்து உடல் தேய்மானத்தை சரி பண்ணுது. பால் சுரப்பு நல்லா இருக்க உதவியா இருக்குங்க. அப்போ ஆண்களுக்கு என்ன மாதிரியான நன்மையை கொடுக்குது தெரியுமா? ஆண்களுக்கு ஸ்டெமினாவை இம்ப்ரூவ் பண்ணுது, பாடியை ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்குது, நர்வை ஸ்ட்ரென்த் ஆக்குதுங்க. ஜிம் போகிறவங்க, வெயிட் லிஃப்டிங் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நேச்சுரல் ப்ரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லலாம். ஜீரணம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இந்த முளைக்கட்டிய உளுந்து ஃபைபர் அதிகம் கொண்டதாக இருக்குது. இது கான்ஸ்டிபேஷனை குறைக்குது, கேஸ் ப்ராப்ளத்தை ரெடியூஸ் பண்ணுது. ஆனால் அளவோடு சாப்பிடணும். இதை நான் சைடு எஃபெக்டில் சொல்கிறேன். சர்க்கரை நோயாளிகளுக்கு பிளட் சுகர் ஸ்லோவாக ரைஸ் ஆகும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. இது எப்படி கொடுக்கலாம்? பாயில் பண்ணி கொடுக்கலாம். கம்மி குவான்டிட்டியில் கொடுக்கறது நல்லது. காலையில் கொடுக்கறது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்க. எலும்பு மற்றும் மூட்டு வலியை இது போக்குது. கால்சியம், மெக்னீசியம் ரெண்டுமே இருக்கிறதால knee pain, joint pain, osteoporosis போன்றவற்றை ப்ரிவென்ட் பண்ணுது. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கலாம். குழந்தைக்கு இது எப்படி கொடுக்கலாம் தெரியுமா? 5 வயசுக்கு மேலே கொடுக்கலாம். க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுது, மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது, வெயிட் கெயின் நேச்சுரலாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லப்படுதுங்க. இது நம்ம மேஷ்டு ஃபார்மில் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இவ்வளோ நேரம் இதோட நன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இந்த முளைக்கட்டிய உளுந்தை நம்ம சாப்பிட்றதால ஒரு சில பக்க விளைவுகளும் ஏற்படுங்க. அதையும் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
அதிகமாக சாப்பிட்டா கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் பெயின் வரும் அபாயம் இருக்குது. நல்லது தான், ஆனால் அதுக்குன்னு தினமும் ஒரு பாத்திரத்தில் சாப்பிடக்கூடாது. கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க ஆக்சலேட் இருக்கிறதால கம்மியாக சாப்பிட்றது நல்லதுங்க. கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் இதை எடுத்துக்கணும்னு சொல்லப்படுது. தைராய்டு, ஐபிஎஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சென்சிட்டிவ் டைஜஷன் இருக்கிறவங்க ராவாக சாப்பிடாம லைட்டாக ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ப்ரெக்னென்சி டைமில் ரா ஸ்ப்ரவுட்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ப்ராப்பராக குக் பண்ணி அந்த ஃபார்மில் சாப்பிட்றது மட்டும்தான் நல்லது. எப்படி சாப்பிட்ணும்? அரை கப் ஸ்ப்ரவுட்ஸ் போதுமானதுங்க. கொஞ்சமாக பாயில் பண்ணி அப்படி இல்லைன்னா ஸ்டீம் பண்ணி கொடுக்கறது நல்லது. கூட சால்ட் அண்ட் பெப்பர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆனியன், கேரட் மாதிரி மிக்ஸ் பண்ணி சாலடில் கூட இந்த ஸ்ப்ரவுட்டர் கிராமை நம்ம கொடுக்கலாங்க. இதை சாப்பிட்றதுக்கான பெஸ்ட் டைம் எப்போ தெரியுமா? மார்னிங்கில் ஒரு 7லேருந்து 9 மணிக்குள்ளே கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்காக நம்ம இதை சாப்பிட்லாம். எத்தனை நாள் சாப்பிட்லாம்? வாரத்தில் 3லேருந்து 4 தடவை போதுமானதுங்க. டெய்லி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் தான் ஹெல்த்துக்கு ரொம்பவே சீக்ரெட்னு சொல்லலாம். நம்ம பாட்டி எப்படி உளுந்து சாப்பிட்டு 80 வயசு வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்றது இதுலேருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு டயபெட்டிக் அங்கிளுக்கு சுகர் கண்ட்ரோல் ஆன ஸ்டோரி தாங்க இது. சர்க்கரை நோய் இருந்த ஒருத்தர் ரெகுலராக இந்த முளைக்கட்டிய உளுந்தை சாப்பிட்டு அவரோட டயபெட்டிக் ஹிஸ்ட்ரியே மாற்றிருக்காருன்றது அப்பட்டமான உண்மைங்க. நிறைய பேருக்கு ஒரு சில கொஷின் வரலாம், இந்த முளைக்கட்டிய உளுந்தை டெய்லி சாப்பிட்லாமான்னு. டெய்லி சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. வாரத்தில் 2 முறை சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா 3 முறை சாப்பிட்றது போதுமானது. வெயிட் கெயின் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகுங்க. சரியான அளவில் சாப்பிட்டோன்னா வெயிட் லாஸும் ஆகும். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் சடனாக வெயிட் கெயின் ஆகும் வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களுக்கு சேஃபான்னு கேட்குறீங்களா? 3 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கம்மியான குவான்டிட்டியில் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நைட் டைமில் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ நைட் டைமில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மொத்தமாக சொல்லப்போனால் முளைக்கட்டிய உளுந்து மருந்து இல்லாத மருந்து. ஆனால் அளவோட சரியான முறையில் சரியான நேரத்தில் சாப்பிட்டாதாங்க அது நமக்கு நன்மையை தருது. நீங்கள் இந்த முளைக்கட்டிய உளுந்தை எத்தனை பேர் சாப்பிட போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.